அல்லாஹுத்தஆலா அப்படி ஒரு பரிசை எங்களுக்கு தந்திருக்கிறான். எங்களுக்கு தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டுகள் தஅவா பணி செய்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். இப்ப 950 ஆண்டுகள், 1000 ஆண்டுக்கு 50 ஆண்டுகள் குறைவு, 950 ஆண்டுகள் தஅவா பணியை செய்கிறார்கள் என்றால் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்திற்கு முந்திய சமுதாயத்தில் உள்ளவர்கள் நிறைய ஆயுள்கள் கொடுக்கப்பட்டார்கள். எனவே அதனால் ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயம் குறைவான 80, 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஒரு காலம் வாழ்கிற காரணத்தினால் அதிகமான நன்மைகளை சேர்த்துக் கொள்கிற மாதிரி, அதிகமான நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை இறைவன் செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட கிஃப்ட்டுகள் தரப்பட்டும், அப்படிப்பட்ட பரிசுகள் கொடுக்கப்பட்டும், அதை கூட எந்த கணக்கிலும் எடுக்காமல் சர்வ சாதாரணமான நாட்களை போன்று, ஏனைய நாட்களை போன்றே இஷாவை தொழுதுவிட்டு அல்லது அதையும் தொழாமல் விட்டுவிட்டு, ரமலானில் பகல் காலங்களில் நோன்பை நோட்காமல் விட்டுவிட்டு, இப்படியெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக இந்த ஒரு மாதத்தையும் குறிப்பாக இந்த இரவுகளையும் நாங்கள் கழித்து விடுவோம் என்றால் எங்களை போன்ற துர்பாக்கியவான்கள் யாரும் இருக்க மாட்டார்கள்.